சரண்யா முழு நாவல் அத்தியாயம் ஒன்று. சரண்யாவுக்கு ஒரே பெருமிதம். அவளின் அப்பா அவளை உடையெடுக்க ஒரு பெரிய கடைக்கு கூட்டி வந்து விட்டார். அதுவும் அவள் விருப்பப்படி அந்த பெரிய கடைக்கு கூட்டி வந்தார் அவளின் அப்பா. சரண்யா பன்னெண்டாவது படிக்கும் பெண். குமரன் ஸ்டோர்ஸ் என்ற அந்த பல்பொருள் அங்காடி ஆறு தளங்களை கொண்டது. ஒவ்வொரு தளத்திலும் லிஃப்ட் மற்றும் எஸ்கலேட்டர் வசதியும் உண்டு. எஸ்கலேட்டரில் ஏறும்போதே ஒரு அரண்மனைக்குள் அடியெடுத்து வைக்கும் பிரமிப்பு. தோற்றத்தில் மட்டும் அந்த கட்டடம் அரண்மனையாக இருக்கவில்லை. உள்ளே இருக்கும் பொருட்கள் கூட பணக்காரர்களால் மட்டுமே வாங்க முடிந்தவையாக இருந்தன என்பதால் சாதாரண மக்கள் இந்த கடையின் பக்கமே வருவதில்லை. அதாவது அப்படியே வந்தால் கூட விண்டோ ஷாப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பார்த்துட்டு மட்டும் போயிடுறது, அது மாதிரி தான் வருவாங்க. ஆனால் சரண்யா ஆசைப்பட்டாள் என்று அவளின் அப்பா அந்த கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறார். இன்றைய நவ நாகரிகத்துக்கு ஏற்ப உடைகளும் வாங்கி தந்தார் சரண்யாவின் அப்பா. ஏனென்றால் அடுத்த நாள் அவளின் பிறந்த நாள். அது மட்டுமில்ல, சரண்யாவை மிகப்பெரிய உணவகத்துக்கு அழைத்து சென்று அங்கு சாப்பிட வைத்தார். அவளுக்கு பிடித்த சிக்கன் ரைஸ், இன்னும் சிக்கன் ஃப்ரை எல்லாமே வாங்கி கொடுத்தார். சரண்யாவுக்கு பெரிய பெரிய ஹோட்டல்களில் ஐஸ்கிரீம் சாப்பிடுவது என்றால் அத்துணை பிடிக்கும். ஏனென்றால் அழகான கண்ணாடி கோப்பைகளில் அழகாக எடுத்துக்கொண்டு வந்து வைப்பார்கள் அல்லவா, அந்த அழகே அவளை சாப்பிட அழைப்பது போல இருக்கும். அவள் பெரிய ஹோட்டல்களில் ஐஸ்கிரீம் சாப்பிடுவதை மிகவும் விரும்புவாள். அவளுடைய அப்பா காஸ்ட்லியாக இருக்கும் பாப்பா என்பார். ஆனால் கடைசி கடைசியாக சரண்யாவின் விருப்பமே வெல்லும். சரண்யா கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்து விடுவார் அவளின் அன்பான அப்பா. சரண்யா கடைக்குட்டி. அவளுக்கு மூத்தவள் ஒருத்தி கல்யாணமாகி சென்று விட்டாள். அவள் இன்ஜினியரிங் படித்த பிறகு தன் திறமையால் நல்ல வேலையை அமைத்து கொண்டாள். பிறகு நல்ல வரன் பார்த்து ஜாம் ஜாம் என்று அவர்களுடைய அப்பா திருமணமும் செய்து கொடுத்தார். ஸோ இப்போது இருப்பது சரண்யா மட்டுமே. கடைக்குட்டி என்பதால் செல்லமோ செல்லம். அத்தியாயம் இரண்டு. அப்பா வாங்கி கொடுத்த உடைகளில் அழகானதாக பார்த்து அணிந்து கொண்டு பள்ளிக்கு புறப்பட்டாள் சரண்யா. பள்ளியில் யுகேந்திரன் அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். யுகேந்திரன் சிறு வயதில் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் ரெண்டு வருடங்கள் வீட்டிலேயே இருந்தான். சரண்யாவை விட ரெண்டு வயது மூத்தவன். காஸ்ட்லியான சாக்லேட், அதாவது ஐம்பது காசு ஒரு ரூபாய் சாக்லேட் எல்லாம் அவளின் அப்பா வாங்கித் தரவில்லை. அனைவருக்குமே கிட்கேட் டென் ருபீஸ் சாக்லேட் வாங்கி கொடுத்திருந்தார் சரண்யாவின் அப்பா சரண்யாவின் விருப்பப்படி.
ஏனோ சரண்யாவுக்கு யுகேனுக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்கணும் சாக்லேட் என்று தோன்றியது. சாக்லேட் எடுத்துக்கோங்க என்றாள். அவனும் எடுத்துக்கொண்டான். பரிசாக அவன் மூன்று பேனாவை பரிசளித்தான். மற்ற அனைவருக்கும் சாக்லேட் வழங்கினாள் அவள். அனைத்து தோழிகளும் தத்தம் விருப்பப்படி இரண்டு மூன்று என்று சாக்லேட்டுகளை அள்ளிக்கொண்டனர். சரண்யா அன்று முழுவதும் மகிழ்ச்சியுடன் வலம் வந்தாள். இரவு சரண்யாவுக்கு உறக்கம் வரவில்லை. சரண்யாவுக்கு உறக்கம் வரவில்லை. அங்கே யுகேந்திரனுக்கும் உறக்கம் வரவில்லை. ஏனோ மனதில் சரண்யாவின் நினைவுகள் அவனையும் ஆக்கிரமித்திருந்தன. உறக்கம் வராததால் யுகேந்திரன் கிச்சனுக்கு சென்று வெந்நீரில் தேன் கலந்து சாப்பிட்டு வந்து படுத்தான். அதன் பிறகு அவனுக்கு நல்ல உறக்கம் வந்தது. இது அவர்கள் அம்மா சொல்லிக் கொடுத்த டெக்னிக். தூக்கம் வராமல் இருந்தால் பால் சாப்பிட்டுவிட்டு உறங்கலாம். அதே போல வெந்நீரில், அதாவது வெதுவெதுப்பான தண்ணீரில் தேன் கலந்து சாப்பிட்டாலும் உறக்கம் நன்கு வரும் என்று அவர்கள் அம்மா அடிக்கடி சொல்வதுண்டு. அம்மா சொன்ன வார்த்தைகள் பலனளிக்க வெந்நீரில் தேன் கலந்து குடித்தவுடன் ஆழ்ந்த உறக்கம் வந்தது யுகேந்திரனுக்கு. அத்தியாயம் மூன்று. இரவில் சரியாக தூங்காததால் பள்ளியில் சரண்யாவின் கண்களில் சோர்வு தென்பட்டது. ஆனால் மனதின் உற்சாகமாக இருந்ததால் அந்த சோர்வை அவள் வெளிக்காட்டவில்லை. முகம் முழுக்க உற்சாகத்தை பூசிக்கொண்டு வலம் வந்தாள் சரண்யா. அவளின் உற்சாகம் யுகேனையும் தொற்றிக்கொண்டது. பள்ளி முடிந்து வீடு போகும் முன்பு சரண்யாவிடம் பேச்சு கொடுத்தான் யுகேன். யுகேன், சரண்யா நில்லு என்றான். என்ன என்றாள் சரண்யா. நான் உன்னை லவ் பண்றேன் என்றான். இது சரண்யா கேட்டாலோ இல்லையோ, அவர்களின் பின்னால் வந்த ஆசிரியருக்கு கேட்டுவிட்டது. அதாவது இவர்கள் ஒரு ஒரு பக்க சுவர் பக்கத்தில் நின்று கொண்டிருந்தார்கள். ஆசிரியர் மறுபக்க சுவரில் பக்கமாக வந்ததை இவர்கள் கவனிக்கவில்லை. ஆசிரியருக்கு கடும் கோபம் வந்துவிட்டது. இருவரையும் ஆசிரியர், லவ் பண்ற வயசா இது? இந்த வயசுல லவ் பண்றவங்கெல்லாம் உருப்படாமத்தான் போவாங்க என்றாள் அந்த ஆசிரியை. வாழ்க்கையில உருப்படணும்னா இந்த வயசுல எல்லாம் லவ் பண்ணக்கூடாது என்றாள் ஆசிரியை அக்கறையாக. லவ் சொன்ன அவன் ஒரு உதவாக்கரை, நீ அவன் பேச்சை கேட்டுட்டு நின்னுட்டு இருந்த நீ ஒரு உதவாக்கரை என்றாள் கோப மிகுதியில். சரண்யா நடுநடுங்கி போனாள். வீட்டுக்கு போன பிறகும் நீங்க ரெண்டு பேரும் உருப்பட மாட்டீங்க என்ற வார்த்தையே காதுகளில் ஒலித்து கொண்டிருந்தது. அது ரீங்காரம் போல மறுபடியும் மறுபடியும் ஒலித்து கொண்டிருந்தது. ஆசிரியையின் இந்த வார்த்தைகள் நான் தவிடு பொடியாக்கி ஒரு நாள் முன்னேறி காண்பிப்பேன் என சபதமேற்றாள் சரண்யா. யுகேந்திரனையும் முன்னேற்றி கரம் பிடித்து காட்ட வேண்டும் என்ற ஆழமான எண்ணம் அந்த வயதில் அவளுக்கு வேரூன்றியது எனலாம். ஏதாவது டவுட்டு கேட்பதற்காக யுகேன் தன்னுடைய அம்மாவின் அலைபேசி எண்ணை தந்திருந்தான். இதுவரை அவள் அழைத்ததில்லை யுகேனை. இன்று அழைத்தாள்.
சரண்யாவின் எண்ணை கண்டதும் யுகேந்திரன் போனை எடுத்து சாரி சரண்யா என்றான் அவன். என்னால் தான் டீச்சர்கிட்ட நீ திட்டு வாங்குற மாதிரி ஆயிடுச்சு என்றான். அது பரவாயில்ல, நான் உன் லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். ஆனால் இப்போ கிடையாது. நீயும் டாக்டருக்கு படிக்கணும், நானும் டாக்டருக்கு படிக்கணும். டாக்டருக்கு படித்த பிறகு வேலை கிடைச்ச பிறகு நாம் கல்யாணம் பண்ணிக்கலாம் என்றாள். அவங்க வார்த்தையை உத்வேகமாக எடுத்துக்கிட்டு படிக்க ஆரம்பிக்கணும் நம்ம என்றாள் சரண்யா. சரி என்றான் யுகேந்திரன். அடுத்த நாள் முதல் இருவரும் நீட்டுக்கு தயாரானார்கள். YouTube tutorial, Instagram tutorial, NEET பற்றிய டுட்டோரியல்களை எல்லாம் பார்த்து அறிவை பெருக்கிக் கொண்டனர். ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் அதை ஒருவருடன் ஒருவர் விவாதித்து போக்கிக் கொள்வர். மற்ற எதை பற்றியும் அவர்கள் பேசிக்கொள்ள மாட்டார்கள். அவர்களின் கடின உழைப்பின் காரணமாக கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் அவர்களுக்கு சீட் கிடைத்தது இருவருக்குமே. அவள் இருக்கும் இடத்தில் தானும் இருக்குமாறு பார்த்து கொள்வான் யுகேந்திரன். இதனால் லஞ்ச் டைமில் ஒருவர் சாப்பிடும் மெனு மற்றவரும் சாப்பிட்டு விடுவர். ஏனென்றால் இருவரும் சாப்பாட்டை பகிர்ந்து கொள்வர். உடன் படிக்கும் தோழன் தோழியர்களுக்கு யாருக்குமே இவர்கள் காதலர்கள் என்றெல்லாம் தெரியாது. தெரிவது போல் இவர்கள் நடந்து கொள்ளவும் மாட்டார்கள். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பார்கள். அதுபோல ஆசிரியரின் வார்த்தைகளை அவர்கள் உத்வேகமாக எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் உருப்படாம போவீங்க அப்படின்னு சொன்னதை உத்வேகமாக எடுத்துக்கொண்டு இருவரும் மருத்துவ படிப்பினை நிறைவு செய்தார்கள். நிறைவு செய்த பிறகு ஜெர்மனியில் முதுகலை மருத்துவ படிப்புக்காக ஜெர்மன் சென்றான் யுகேந்திரன். இந்தியாவிலேயே சரண்யா முதுகலை மருத்துவ படிப்பை மேற்கொண்டாள். அத்தியாயம் நான்கு. அன்று யுகேந்திரன் தன்னுடைய மெயில் ஐடியை ஓப்பன் செய்தான். அப்போது eight plus four at Gmail dot com என்ற மின் அஞ்சல் முகவரியிலிருந்து அவனுக்கு ஒரு மின் அஞ்சல் வந்திருந்தது. அதாவது இமெயில் வந்திருந்தது. அதை ஓப்பன் செய்தான். அதில் சின்னஞ்சிறு வயதில் உன்னை குறித்து வைத்தேன், தூரம் போயினும் கண்டு கொண்டேன் என்ற வார்த்தைகள் பளிச்சிட்டன. யார் இது நமக்கு மெயில் அனுப்பி இருப்பது என்று உடனே சரண்யாவின் ஞாபகம்தான் வந்தது அவனுக்கு. உடனே சரண்யாவுக்கு ஃபோன் செய்தான். இது போல ஒரு மெயில் வந்திருக்கு, eight plus four at Gmail dot com அப்படின்ற முகவரியிலேருந்து வந்திருக்கு, நீ ஏதாச்சும் மெயில் அனுப்பினியா என்றான். இல்லை, நான் அனுப்பலை என்றாள் சரண்யா. என்னடா இது, சரண்யா அனுப்பலை அப்படின்னு சொல்கிறாங்க, வேற யாராச்சும் ப்ராங்க் பண்ணுறாங்களா நம்ம ஃப்ரெண்ட்ஸு என்று யோசித்து கொண்டிருந்தான் யுகேந்திரன். யாரா இருக்கும் இப்படி மெயில் அனுப்பினது என்று ஒரே யோசனை அவனுக்கு. ஆனால் விடைதான் அவனுக்கு கிடைக்கவில்லை. விடை கிடைக்காமலே அடுத்த நாளும் வந்தது. இன்னொரு மின்னஞ்சலும் வந்தது.
என்ன இன்னைக்கு பீஸா சாப்பிட்டியா? பீஸா நல்லது கிடையாது, அதில் ஏதோ ரசாயன பொருள் கலக்கிறாங்களாம், அதனால் பீஸாலாம் சாப்பிடாத இனிமே என்று மின்னஞ்சல் வந்தது. நாம் பீஸா சாப்பிட்டது இவங்களுக்கு எப்படி தெரியும்? இப்போ நம்ம கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் தான் யாரோ ப்ராங்க் பண்ணுறாங்க என்று நினைத்தான் யுகேந்திரன். மற்ற எல்லா நண்பர்களிடமும் விசாரித்து கொண்டிருந்தான். நீங்கள் எனக்கு மெயில் அமிச்சிங்களா மெயில் அமிச்சிங்களா என்று கேட்டான். யாரும் இல்லை இல்லை என்றே சொன்னார்கள் அனைவருமே. இந்த இரண்டு நாட்களாக தொடர்ச்சியாக தனக்கு மின்னஞ்சலை அனுப்புவது யார் என்ற குழப்பத்துடனே அன்று உறங்கிப் போனான் யுகேந்திரன். அத்தியாயம் ஐந்து. அன்றும் ஒரு மின்னஞ்சல் வந்தது. அதாவது மூன்றாவது மின்னஞ்சல் வந்தது. அதில் எதையெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற லிஸ்டே இருந்தது. மேகி சாப்பிடக்கூடாது, அதில் ரசாயனம் கலக்கிறாங்களாம். அதே மாதிரி பீஸா சாப்பிடக்கூடாது, பர்கர் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, நேச்சுரல் ஃபுட் தான் சாப்பிட்ணுன்ட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டே அனுப்பி இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கவே கூடாது, அப்படி கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க தோணுனா கூட ஃப்ரெஷ் ஜூஸ் தான் குடிக்கணும் என்று பல பல அறிவுரைகள் சொல்லி இருந்தார்கள். இது என்னடா புது குழப்பம், யாருக்குடா நம்ம மேலே இவ்வளோ அக்கறை, இவ்வளோ பெரிய லிஸ்ட் அமைச்சிருக்காங்க. சரண்யாவை கேட்டாலும் சரண்யா தான் இல்லை அப்படின்னு சொல்கிறா, அப்போ யார் இப்படி அமைச்சிருக்காங்க என்று யோசித்து யோசித்து குழம்பித்தான் போனான் யுகேந்திரன். யாரோ நம்ம செமத்தியா பிராங்க் பண்ணுறாங்க, இருக்கட்டும் இருக்கட்டும், யாருன்னு க தெரியாமலா போய்விடும் என்ற நினைப்பு யுகேந்திரனுக்கு. அடுத்த நாள் ஒரு மின்னஞ்சல் வந்தது. உங்கள் ஃபியான்சி நினப்பெல்லாம் உங்களுக்கு வரவே வராதா என்று கேட்டு ஒரு மின்னஞ்சல் வந்திருந்தது. இதுவரை மின்னஞ்சல்களாக தொடர்ச்சியாக அவனுக்கு வந்து கொண்டிருந்ததே தவிர அவன் எந்த ஒரு ரிப்ளையும் பண்ணினதே இல்லை. இன்று ரிப்ளை பண்ணிவிடலாம் என்று நினைத்தான். இதுபோல ப்ளஸ் டூ படிக்கும் போதிலிருந்து எனக்கு ஒரு காதலி இருக்கிறாங்க, அவங்க பேர் சரண்யா, அவங்களும் மருத்துவ படிப்பு தான் படிச்சுட்டு இருக்காங்க என்று சரண்யாவை பற்றிய அத்தனை தகவல்களையும் அனுப்பி வைத்தான் அவன். அனுப்பி வைத்த பிறகு அவன் நிம்மதியாக உறங்கிப் போனான். அத்தியாயம் ஆறு. அடுத்த நாளும் ஒரு மின்னஞ்சல் வந்தது. என்ன, உங்களுக்கு ஆல்ரெடி லவர் இருக்காங்களா? ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கே, நானும் உங்களை லவ் பண்றேன் என்று அந்த மின்னஞ்சல் சொல்லியது. உடனே யுகேந்திரனும் மறுபடியும் ஒரு ரிப்ளை அனுப்பினான். நான் கல்யாணம் பண்ண போவது சரண்யாவைத்தான், அதனால் என்ன லவ் பண்ண யாரும் தேவை கிடையாது, எனக்கு சரண்யா தான் வாழ்க்கை துணை என்று விளக்கமாக விரிவாக ஒரு ரிப்ளை மெயிலை அனுப்பி வைத்தான் யுகேந்திரன். இதோடு இந்த மெயில் ஐடியிலேருந்து ஏதாவது மெயில் வந்தால் கூட எந்த ரிப்ளையும் பண்ணக்கூடாது, இன்னைக்கு பண்ணது தான் லாஸ்ட் என்று நினைத்து கொண்டான் யுகேந்திரன். அத்தியாயம் ஏழு. அடுத்த நாளும் ஒரு மின்னஞ்சல் வந்தது.
நீங்கள் வேறு யாரையும் கல்யாணம் பண்ண முடியாது, நான் தான் உங்களை கல்யாணம் பண்ணிப்பேன், என்னையத்தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும் என்று இருந்தது அதில். இது என்னடா பெரிய ரோதனையாக போச்சு, யுகேன் காதலுக்கு வந்த சோதனை என்று மனதார நினைத்து கொண்டான் யுகேந்திரன். மனதில் அந்த மெயில் அனுப்பியவர்களை திட்டியும் கொண்டான். பயங்கரமாக திட்டி மனதுக்குள்ளாகவே யார் இதுன்னு தெரியலையே, தொல்லை தொல்லையாக கொடுக்குறாங்களே என்று மனதிற்குள் திட்டி தீர்த்து விட்டான் அந்த மெயில் அனுப்பினவர்களை. என்னதான் மனதுக்குள் அவன் திட்டிக் கொண்டாலும் தினம் மின்னஞ்சல் வருவது மட்டும் நின்ற பாடாக இல்லை. யுகேனும் எதுவும் கவனிக்காமல் விட்டுவிட்டான். எப்படியாவது அனுப்பிட்டு போகட்டும், நமக்கு என்ன வந்தது, நாம சரண்யாவை தான் கட்டிக்க போகிறோம், இது யாரோ ப்ராங்க் பண்ணுறாங்களோ இல்லை என்ன பண்ணுறாங்களோ தெரியல நமக்கு என்று யுகேன் எண்ணினான். அத்தியாயம் எட்டு. யுகேன் ஒரு வழியாக ஜெர்மனியில் மேற்படிப்பை முடித்துவிட்டு இந்தியா திரும்பிவிட்டான். இந்தியாவிலேயே ஒரு பெரிய நிறுவனத்தில், அதாவது மலர் ஹாஸ்பிட்டலில் அவன் வேலைக்கு சேர்ந்தும் விட்டான். சரண்யாவும் அதே ஹாஸ்பிட்டலில் வேலைக்கு சேர்ந்து விட்டாள். வேலைக்கு சேர்ந்த கையோடு இரு வீட்டு பெற்றோரும் இவர்கள் திருமணத்தையும் நிச்சயித்து விட்டனர். வேலைக்கு சேர்ந்து ஆறு மாதங்கள் கழித்து இவர்களின் நிச்சயதார்த்தம் நாள் குறிக்கப்பட்டு மிகவும் கோலாகலமாக நடந்தது. நிச்சயம் முடிந்த பிறகு திருமணத்துக்கு தேவையான உடைகள், நகைகள் அனைத்தும் வாங்கப்பட்டன. இரு வீட்டாரும் சென்று வாங்கினர் அனைத்தையுமே. திருமண வேலைகள் அசுர வேகத்தில் நடந்தன. நிச்சயம் முடிந்த பிறகு மூன்று மாதங்கள் கழித்து இருவரின் திருமணமும் ஒரு சுபயோக சுபதினத்தில் நடந்து முடிந்து விட்டது. யுகேந்திரன் கட்டிய அழகிய பொன் தாலிக்கயிறு சரண்யாவின் கழுத்தில் தொங்கியது. முதலிரவை அவர்கள் பெரிய ஹோட்டலில் ஏற்பாடு செய்திருந்தார்கள். தடபுடலாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். படுக்கை அழகாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. சுற்றிலும் பூக்களின் வாசம்தான் நிறைத்தது. அப்போது எதேச்சையாக மின்னஞ்சலை ஓப்பன் செய்தான் யுகேந்திரன். அதில் மறுபடியும் ஒரு மின்னஞ்சல் வந்தது. பார்த்தீங்களா, நீங்கள் என்ன தானே கல்யாணம் பண்ணுவீங்கன்னு நான் சொன்னேன், அது போல் என்னையே கல்யாணம் பண்ணிட்டீங்க என்று இருந்தது அதில் வாசகங்கள். உடனே சரண்யாவிடம் ஓடிப்போனான் அவன். நெருங்கி, ஏ, இது வரைக்கும் மின்னஞ்சல் அமிச்சது நீதானா, நான் கேட்டதுக்கு இல்லைன்னு சொன்னியே என்று கேட்டான். ஆமாம், நான் தான் அமிச்சேன், அதை நீங்களா கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு நினச்சேன், நான் இல்லைன்னு சொன்னால் உடனே நம்பிடுறதா நீங்கள் என்று கூறினாள். Eight plus four at Gmail dot காம்லேருந்து மின்னஞ்சல் அமிச்சேன், அதாவது ப்ளஸ் டூலேருந்து நம்ம லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்றதுக்கான எக்ஸாம்பிள் தான் அது, அதில் தான் அந்த மெயில் ஐடி கிரியேட் பண்ணியிருக்கேன் நான் என்றாள்.
அப்படியே பேசிக்கொண்டே அவர்கள் இனிமையான தாம்பத்திய வாழ்க்கையும் தொடங்கிவிட்டது. அடுத்த நாள் அவர்களுக்கு ஓய்வு நாள்தான். ஏனென்றால் திருமணம் காரணமாக ஒரு பத்து நாள் அவர்கள் விடுப்பு எடுத்து இருந்தார்கள். அதனால் வெளியில் சென்று வரலாம் என்று பீச்சுக்கு சென்றார்கள் இருவரும். அங்கே அவர்களை பிளஸ் டூவில் திட்டி அந்த ஆசிரியை நின்று கொண்டிருந்தாள். ஆசிரியரிடம் இவர்கள் சென்று பேச்சு கொடுத்தார்கள். ஏனென்றால் ஆசிரியையிடம் நாம் தானே மதிப்பு கொடுத்து பேச வேண்டும் என்று பேச்சு கொடுத்தார்கள். அப்போது ஆசிரியை மிகவும் சந்தோஷப்பட்டாள். நீங்கள் ப்ளஸ் டூ படிக்கும்போது நீங்கள் லவ் சொல்கிறத நான் கேட்டுட்டு உங்களை திட்டிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க என்றாள். டீச்சர், நீங்கள் போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதா? எங்கள் நல்லதுக்காக தானே நீங்கள் சொல்லியிருப்பீங்க. லவ் அப்படின்னு தவறான பாதையில் போகக்கூடாது அப்படின்னு தான் பெற்றவங்களும் மற்றவங்களும் கஷ்டப்படுறது. அதுவே இது மாதிரி நல்ல மாதிரி முன்னேறி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா எல்லாரும் அக்செப்ட் தான் பண்ணிப்பாங்க. தொண்ணூத்தொம்போது சதவீதம் பேர் அக்செப்ட் தான் பண்ணிப்பாங்க. நல்ல லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க தான் பெற்றவங்களும் டீச்சர்களுமே என்று கூறினாள். நீங்கள் ரெண்டு பேருமே இப்போ ஃபேமஸ் டாக்டர்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டு ரொம்பவுமே சந்தோஷப்பட்டம்மா என்று கூறினாள் அந்த ஆசிரியை. அன்று அந்த ஆசிரியை சந்தித்ததில் இருவருக்குமே மெத்த மகிழ்ச்சி. ஏனென்றால் இது மாதிரி உதவாக்கரையாக போயிடுவீங்க அப்படின்னு சொன்னவங்களே இப்போ பாராட்டுற மாதிரி நம்ம உயர்ந்து காட்டிட்டோம் என்று இருவருக்குள்ளுமே ஏக சந்தோஷம். அப்படியே ஆண்டுகள் பத்து உருண்டோடின. இப்போது அவர்கள் சொந்தமாக ஒரு மருத்துவமனையே ஆரம்பித்து விட்டார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த பத்து ஆண்டுகளில் அவர்களுக்கு மூன்று குழந்தைகளும் பிறந்துவிட்டன. தன்னுடன் படித்த தோழர் தோழியர்களையும் தங்கள் மருத்துவமனையிலேயே டாக்டர்களாக நியமித்தன யுகேந்திரனும் சரண்யாவும். தங்கள் மருத்துவமனைக்கு பீவெல் ஹாஸ்பிட்டல் என்ற பெயரை வைத்தனர். இப்போது பீவெல் ஹாஸ்பிட்டல் பல கிளைகளும் புதிது புதிதாக தொடங்கப்பட்டு மிகவும் சக்கை போடு போட்டுக்கொண்டிருக்கிறது மருத்துவத்துறையில். சுபம் முற்றும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.